பலரும் குழந்தைகளுக்கு எப்படி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது என நினைப்பார்கள். முதலில் நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். சுத்தமாக சுகாதாரமாக இருப்பதே நோய் எதிர்ப்பு சக்திக்கு முதல் ஆதாரம். அதன் பிறகே ஆரோக்கியமான உணவு. குழந்தைகள் வீட்டில் இருக்கும் பெற்றோர் மிக முக்கியமாக இந்த சுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது குழந்தைகளிடமும் உங்களிடமும். முதலில் நாம் உணவை சமைப்பதிலிருந்து ஆரம்பித்து அந்த உணவை பரிமாறி சாப்பிடும் வரை சுத்தமாக இருக்க வேண்டும். உணவை உண்பதற்கு முன்னால் அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு ஊட்டுவதற்கு முன்னால் உங்கள் கைகளை நன்றாக கழுவ வேண்டும். அதுபோல் உணவு உண்ட பின்னரும் உங்கள் கைகளை சுத்தமாக கழுவ வேண்டும். அதுபோல இயற்கை உபாதைகளை கழித்த பிறகு கை கால்களை நன்றாக சோப்பு போட்டு கழுவ வேண்டும். எப்பொழுதெல்லாம் கழிவறைக்கு சென்று வருகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் கை மற்றும் கால்களை நன்றாக சோப்பு போட்டு கழுவ வேண்டும். அதுவும் சிறு குழந்தைகள் இருக்கும் வீட்டில் குழந்தைகள் இயற்கை உபாதைகள் கழித்த பிறகு அந்த இடங்களை கழுவி நன்றாக சுத்தம் செய்த பிறகு உங்கள் கைகளையும் நன்றாக சோப்பு போட்டு கழுவ வேண்டும். இது எப்படி உணவை பாதிக்கும் என நீங்கள் கேட்கலாம். கைகள் சுத்தமில்லாமல் குழந்தைகளின் உணவை எடுத்தாலோ அல்லது குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கும் பால் புட்டிகள் மற்றும் குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் எதை தொட்டாலும் அது ஆரோக்கிய சீர்கேட்டையே உருவாக்கும். ஆகையால் குழந்தைகளை அருகில் வைத்திருக்கும் பொழுது கைகளை மிகவும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதுபோல சளி காய்ச்சல் தற்பொழுது பரவலாக எல்லா இடங்களிலும் இருக்கிறது. இந்த சளி காய்ச்சலை உங்களிடமிருந்து குழந்தைகளுக்கு பரவாமல் பார்த்துக் கொள்வது அவசியம். சளி காய்ச்சலால் நீங்கள் அவதிப்படும் பொழுது குழந்தைகளை அடிக்கடி அருகில் வரவிடாதீர்கள். மேலும் எப்பொழுதும் ஒரு கைக்குட்டையை கூடவே வைத்திருப்பது நல்லது. காலணிகள். அதுபோல நீங்கள் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் பொழுது அணியும் காலணியுடன் வீட்டிற்குள் வராதீர்கள். வீட்டிற்குள் அணிவதற்காக தனியாக மற்றொரு காலணியை பயன்படுத்துங்கள். வெளியில் சென்றுவிட்டு வரும்பொழுது நம்முடைய முன்னோர்கள் கை கால் அலம்பாமல் வீட்டிற்குள் வருவதில்லை. அதுபோல் செய்தால் இன்னும் நலம். வாய் சுகாதாரம். குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தது இனிப்பு. குழந்தைகளுக்கு மட்டுமல்லாமல் பெரியவர்களுக்கும். அப்படி நாம் இனிப்புகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது வாயில் கிருமிகள் அதிகரிக்கும். ஆகையால் குழந்தைகள் இனிப்பு உண்டு முடித்தவுடன் வாயை நன்றாக கொப்பளித்து கழுவ வேண்டும். மேலும் காலை மாலை இரு வேளைகள் பல் துலக்குவதும் அவசியம். காய்ச்சி பருகிய குடிநீர். குளிர்காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, காய்ச்சி குடிக்கும் குடிநீரைப் போல சுகாதாரமான ஒன்று வேறில்லை. அதுவும் குழந்தைகளுக்கு இதை சொல்லி புரிய வைத்து நன்றாக காய்ச்சிய குடிநீரை கொடுக்க வேண்டும். காய்ச்சி பருகும் குடிநீருக்கு சமமான சுத்தம் இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. தண்ணீரை கொதிக்க வைத்து ஆற வைத்து அதை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பருக வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு புதிதாக நீரை கொதிக்க வைத்து பருக வேண்டும். பழைய நீரை தொடர்ந்து உபயோகப்படுத்தக் கூடாது. உணவுகள். உணவுகள் என்று வரும்பொழுது பச்சை காய்கறிகள், பழ வகைகள், நட்ஸ் இந்த மூன்றுமே மிக மிக முக்கியம் குழந்தைகளுக்கு.
இது தாது சத்துக்களை மட்டும் குழந்தைகளுக்கு கொடுக்காமல் உடலுக்கு சக்தியையும் நோய் எதிர்ப்பு தன்மையையும் அதிகரிக்கும் பலவிதமான வைட்டமின்கள் மற்றும் தாது பொருட்களை அடக்கி வைத்துள்ளது. ப்ராசஸிங் ஃபுட் என சொல்லக்கூடிய பதப்படுத்தி அடைத்து வைத்திருக்கும் பாக்கெட் உணவுகளில் எந்த விதமான சத்துக்களும் இல்லை. இதனால் உங்கள் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்காது. அது மட்டுமல்லாமல் இவைகளை பதப்படுத்த பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் உங்கள் குழந்தைகளின் எதிர்ப்பு சக்தியை குறைத்து நோய்களையே உண்டாக்கும். ஆகையால் உங்கள் குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்குவது என்பது உணவுகளில் மட்டுமல்ல, சுத்தத்திலும் இருக்கிறது. எனவே உங்கள் குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்க எல்லா விதமான இயற்கை உணவுகளையும் மிகவும் சுத்தத்துடன் கொடுத்தால் நீங்கள் நினைத்ததை விட உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். சுத்தம் என்பது வெறும் குளியலில் மட்டுமல்லாமல், பல் துலக்குவதில் மட்டுமல்லாமல், கை கால் கழுவுவது, முறையாக காலணிகளை அணிவது போன்றவற்றிலும் சுத்தமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.